ஸோ சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. சோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. சோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்து விடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் ஆறாம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி இரண்டு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி மூன்று அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி மூன்றுல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி ஒண்ணுக்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு, ரிஷபம் ராசியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இயல்பாகவே மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புத்தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி மொத்தமா தேஞ்சு போனாலும் மறுபடியும் ஹெல்ப்னு வந்து கேட்டா எந்திரிச்சு ஓடி போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பொதுவா ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தான் உங்களுடைய மிகப்பெரிய பிளஸ், இந்த விஷயம் தான் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ். சோ பிளஸ்ஸ கரெக்டா பயன்படுத்தணும், மைனஸ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா டெலிட் பண்ணணும். சோ எப்போ உதவி பண்ணணும், எப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறத கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு வந்து அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு பின்பு உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. சோ இப்போ இந்த நிலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் லாபசனி அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆக போகுது. அது என்னங்க லாபசனி அப்படின்னா, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் சனி வந்து அமர்வது என்பது லாபசனி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து உத்தியோகத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, புதிய முயற்சிகள்ல முட்டுக்கட்டை, கெட்ட பேரு, அவமானம் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தது. ஏன்னா பத்தாம் வீடு அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்ம வினை அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில கொண்டாந்து கொடுத்து இதெல்லாம் நீ பண்ணது ஆல்ரெடி, அதுக்கு இப்பெல்லாம் உனக்கு இது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள். அது புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா புண்ணியத்துக்கான பலனை கொடுக்கும், கெடுதல் பண்ணியிருந்தீங்கன்னா கெடுதலுக்கான பலனை கொடுக்கும். சோ பத்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய சனி இருந்த காலகட்டத்துல கெடுதல்களை மிக அதிகமாக நீங்க சந்திச்சிருக்கீங்கன்னா அதிகமான அளவு கெட்ட கர்மாக்கள் உங்களுடைய ஜாதகத்துல கனெக்ட் ஆயிருக்குதுன்னு அர்த்தம். பத்தாம் வீட்டுல அமர்ந்திருந்த காலகட்டத்துல கெடுதல்கள் அப்படி எதுவும் இல்லைங்க, நல்லா தாங்க இருந்தேன், ரொம்ப சூப்பரா இருந்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சுயஜாதகப்படி கெட்ட கர்மாக்கள் பெருசாக உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்ம சனி அப்படிங்கிறது கடந்து வந்துட்டார். சோ வந்து லாபசனி ஸ்டார்ட் ஆயிருச்சு. சோ லாபசனி வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆகுது திருக்கணித முறைப்படி. பொதுவாகவே ரிஷப ராசிக்கு வந்து உங்களுடைய கை ஓங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆஹ் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், மனம் தெளிவடையும், சுதந்திரம் நீங்கள் சுறுசுறுப்பா வந்து பாத்தீங்கன்னா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஆர்வம் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆஹ் உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊரே மிச்சம்படியான திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். முதல் திருமணம் வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சவங்க இரண்டாம் திருமணம் செய்ய முடியும். மனைவி வழியில் கணவர் வழியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். சகோதர உறவுகள் நெருங்கி வருவாங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களால வந்து பாத்தீங்கன்னா உங்களால முயன்ற அளவு அப்படிங்கிறத விட எக்ஸ்ட்ராவாவே வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணி அவங்களுக்கு தேவையான சுபகாரியங்களை செஞ்சு வைக்க முடியும். அரசாங்க அதிகாரிகளால் அரசு மூலமாக உதவிகள் அப்படிங்கிறது உண்டு. உத்தியோகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது குறையும். ஆனா சனி பகவானுடைய பார்வைக்கும் ஒரு பலன் உண்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொதுவா பதினோராம் இடத்துல சனி வந்து அமர்ந்தா என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு சுருக்கமா சொன்னேன். சனி பகவானுடைய பார்வை மூலியமாக உங்களுடைய ராசியை பார்ப்பதனால ஒரு டென்ஷன், ஒரு கோபம் இதெல்லாம் இருக்கும். உடல் உடல்ல சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அது வந்து ஜாஸ்தி பண்ணும், அலர்ஜி ப்ராப்ளம் வந்துட்டு போகும். இருந்தாலும் தைரியமா வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்ப்பதனால உங்களுடைய பிள்ளைகள் போக்குல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலையை பொருட்டு பிள்ளைகளை பிரிய வேண்டிய சூழல் அப்படிங்கிறது கூட இருக்கலாம். குடும்பத்தினுடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனைகளை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். சனி பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்ப்பதனால அயல்நாட்டு பயணமும் சாதகமாக அமையும். அதே சமயம் சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது எட்டாம் வீடு தொடர்பான திடீர் அவமானங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். எட்டாம் வீடு தொடர்பான திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். இதுல அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும், அவமானம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் பொறுத்தது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பகுதி ரெண்டு, பகுதி மூணு அதை பத்தி பார்க்கலாம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுத்தாலுமே பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஆஹ் உங்க இந்த காலகட்டத்துல சுப செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா பண்ண முடியும். ஸோ வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும், ஆஹ் உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு பிளஸ். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சுய சாரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில் வந்து அமர்தல் அப்படிங்கிறது மிக மிக கூடுதல் பலம். சோ வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய பலனை பரிபூர்ணமா கொடுப்பார், நல்லதோ கெட்டதோ. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து அதாவது தனக்கு சாதகமா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீம்ல வந்து ஒருத்தர் அமைஞ்சிருக்காருன்னு வைங்க. சோ அவர் இறங்கி அடிப்பார் இல்லைங்களா? சோ அவர் நல்லவரா இருந்தா நல்லதா அடிப்பாரு, கெட்டதா இருந்தா கெட்டதா அடிப்பாரு. யாருக்கு நல்லவர் யாருக்கு கெட்டவர்ங்கிறது ஜாதகத்தை பொறுத்துதான் மாதிக்கும், இது மாறுபடும். ரிஷபராசிக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, அதனால வந்து பாத்தீங்கன்னா பாக்கியத்தை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ரிஷபராசிக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியாதி மட்டும் கிடையாது, அவர் தான் பாதகாதிபதி. சோ அப்ப கெடுதல் கொடுப்பாரா சார் அப்படின்னா அப்ப நன்மை எவ்வளவு கெடுதல் எவ்வளவு. ரிஷபத்துக்கு அவர் தான் பத்தாம் அதிபதியும், சோ அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. சோ கர்மஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல வந்து அமர்ந்து தன்னுடைய நட்சத்திரத்தில் அமரும் பொழுது என்ன சார் பண்ணுவாரு, நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்னா ராசிக்கு படி பார்த்தோம்னா நல்லது பண்ணுவாரு. ஆனா ஜாதகப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த நல்லது நல்லதா கிடைக்குமா அல்லது கெட்டதா கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே ஜாதகப்படி மாறுபடும். அடுத்ததாக தன்னுடைய ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, எதிரின்னு சொல்லலாம், ஒரு விதமான நண்பர்னு சொல்லலாம், ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து புதன். அந்த புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல உடல் நலம் கொஞ்சம் வந்து பாதிக்கும், நட்புகளால் அவமானம் அப்படிங்கிறது ஏற்படும், பார்ட்னர்ஷிப்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் கொண்டு வந்து கொடுக்கும். யாரை நம்பி நீங்க எல்லா விஷயங்களும் செஞ்சீங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து எதிராக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகும். சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல புதுசா வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா மூலியமா வந்து எதையும் செய்யக்கூடாது. உங்களுடைய திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பழகுனவங்க கிட்ட, முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுசா சொல்லக்கூடாது. இதுல வந்து அவங்க மேல குற்றமே இல்லைன்னாலும் அவங்க மேல தப்பே இல்லைன்னாலும் அந்த பிரச்சனைக்குரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது ஆஹ் உங்களை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கும், அவங்கள பாதிக்காது. ஒருவேளை நீங்க ஒரு விஷயம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கணும்னு முடிவு பண்றீங்க, அதுக்காக கதை எழுதுறீங்கன்னு வைங்க. நீங்க மாஞ்சி மாஞ்சின்னு உட்காந்து எழுதிருப்பீங்க. உங்க ஃப்ரெண்டு அல்லது உங்க கூட ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய கதை தன்னுடைய ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் பண்ணிடுவார். இது மாதிரி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம், படத்துல கூட பார்த்துக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள், அதாவது நம்பிக்கை துரோகம்னு சொல்லலாம் சுருக்கமா சொல்லணும்னா. அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல ரிஷப ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அது வந்து பாத்தீங்கன்னா not only ஃப்ரம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள்லையும் இருக்கலாம், குழந்தைகள் மூலமாகவும் இருக்கலாம். ஸோ யாரையும் நீங்க முழுசா நம்பியிருக்கீங்க, யாரு மேல நீங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பாசம், யாரு மேல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பற்றோட இருக்கீங்களோ அவங்க கிட்ட இருந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் அதிகம். ஸோ நீங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல அதிகமா வச்சிருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், லவ்வர் மேல அதிகமா வச்சிருந்தீங்கன்னா லவ்வர், குடும்பத்தினர் மேல அதிகமா வச்சிருந்தீங்கன்னா குடும்பத்தினர். ஸோ இங்க யாரு தொட்டா, யார் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை கொடுத்தா உங்களுக்கு பெயின் இருக்குமோ அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல செய்வார். சோ ரிஷபராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய சில கெடுதல்களை உங்களுடைய சுயஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ரிசீவ் பண்ணலன்னு வைங்க. இப்ப நான் சொன்ன எந்த ஒரு கெடுதலுமே உங்களுக்கு இருக்காது, பிரச்சனையே இல்லாம சூப்பரா இருப்பீங்க. லாபசனி அப்படிங்கிற அமைப்புல என்ன பிளஸ் கொடுக்கணுமோ, என்ன சந்தோஷம் கொடுக்கணுமோ, எந்தெந்த வகையில உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கணுமோ அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அல்வா துண்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். வாழ்த்துக்கள். சோ வந்து பகுதி ரெண்டு பகுதி மூணுக்கு போகலாம்.